வேலாயுதன் சங்கு சக்கராயுதன் விரிஞ்சனரியாச் சூலாயுதன் தந்த கந்த சுவாமி சுடர்குடுமிக் காலாயுதக் கொடியோன் அருளாய கவசமுண்டு என் பாலாயுதம் வருமோ யமனோடு பகைக்கினுமே.
பொருள்: வேலாயுதத்தை உடைய கந்தப் பெருமான் சங்கையும் சக்கராயுதத்தையும் ஆயுதமாகக் கொண்டுள்ள திருமாலும் பிரம்மதேவனும் அறிந்து கொள்ள முடியாத திரிசூலத்தை உடைய சிவபெருமான் பெற்றருளிய திருமைந்தர் ஆவார். ஒளிவீசும் உச்சிக் கொண்டையையும் ஆயுதமாகப் பயன்படுகின்ற காலையும் உடைய சேவலைக் கொடியாகக் கொண்ட கந்தப் பெருமானது திருவருளாகிய கவசம் அடியேனின் உடலில் இருக்கின்றது. ஆதலால் யமனோடு பகைத்தாலும் என்னிடத்தில் அவனுடைய ஆயுதம் வருமோ?